நலந்தானா.
வணக்கம் நேயர்களே, நலந்தானா நிகழ்ச்சியூடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் நலந்தானா நிகழ்ச்சியில் தற்போது நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த தொற்று நோய்கள், அதாவது இந்த டெங்கு, சிக்கன்குனியா போன்ற நோய்கள், அதே போன்று இந்த நோய்களிலிருந்து எவ்வாறு நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம் போன்ற விடயங்களைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஏனென்றால் இன்றைய காலகட்டம், அதாவது இந்த காலநிலையை பொறுத்தவரையில் மாறி காலகட்டம், மழையுடனான காலநிலை நிலவுகிறது. பொதுவாகவே இந்த மழையுடனான காலநிலையின் போது மக்களுக்கு மருத்துவர்கள் பல்வேறு அறிவுரைகளை வழங்கி வருகின்றார்கள். இந்த தொற்று நோய்களிலிருந்து எவ்வாறு நாங்கள் எங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும், சிறுவர்களாக இருந்தால் என்ன, பெரியவர்களாக இருந்தால் என்ன, அவர்களுடைய சுகாதார பழக்க வழக்கங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது இந்த ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவர்கள் மக்களுக்கான அறிவுறுத்தல்களை வழங்கி வருகிறார்கள். அந்த வகையில் இன்றைய தினமும் இந்த தற்போது ஏற்பட்டிருக்கின்ற இந்த அசாதாரண சூழ்நிலையில் மக்கள் எவ்வாறு இந்த தொற்று நோய்களிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்ற விளக்கங்களை வழங்குவதற்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையினுடைய பொது வைத்திய நிபுணர் டாக்டர் எஸ் கேதீஸ்வரன் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
பார்க்கலாம் டாக்டர், நாங்கள் அதாவது தற்போது நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த அசாதாரண வானிலை மாற்றம், அசாதாரண சூழ்நிலையால் மழையினுடைய தாக்கம் அதிகரித்திருக்கின்றது. அதே போன்று இந்த தொற்று நோயினுடைய தாக்கமும் அதிகமாக காணப்படுகிறது. இந்த தொற்று நோயினுடைய தாக்கம் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பொதுவாக நாங்கள் பார்க்கலாம், அதாவது இந்த தொற்று நோய்களில் இருந்து மக்கள் குறிப்பிட்ட இந்த மாரி காலங்கள், மழை காலங்களில் இருந்து எவ்வாறு தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் போன்ற அறிவுரைகளை ஒவ்வொரு நிகழ்ச்சியூடாக அல்லது ஒவ்வொரு காலகட்டத்திலும் மருத்துவர்கள் ஆலோசனை வழங்கி வருகின்றார்கள் பொதுமக்களுக்கு. ஆனால் அதனுடைய தாக்கமும் அதிகரித்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒரு சில உயிரிழப்புகளும் பதிவாகின்றன. எனவே இந்த தொற்று நோய்களில் இருந்து மக்கள் எவ்வாறு தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், அதே போன்று அண்மைய நாட்களில் நாங்கள் பார்க்கலாம், பொதுவாக ஒவ்வொரு இடங்களிலும் இந்த மாரி காலங்களில் டெங்கினுடைய நோய் தாக்கம் மக்களிடையே அதிகமாக காணப்படும். ஆனால் தற்போதைய இந்த சூழ்நிலையில் சிக்கன்குனியா நோயினுடைய தாக்கம் அதிகமாக காணப்படுகிறது. இதற்கு என்ன காரணம்?
நீங்கள் பழைய வரலாற்றை பார்ப்போமா இருந்தால் டெங்கு மற்றது இன்ஃப்ளூயன்ஸா ஒவ்வொரு வருடமும் குறிப்பாக மாரி காலத்தில் ஏற்படுகின்ற சாதாரண நோய்களாக காணப்பட்டன. ஆனால் நீங்கள் பார்த்தீர்களா என்றால் 2006ஆம் ஆண்டு நாடு முழுவதும் ஒரு பாரிய தொற்றை இந்த சிக்குன்குனியா ஏற்படுத்தியது. பலருக்கு உபாதைகளுக்கு ஆனார்கள். அதுபோலத்தான் இந்த முறையும் இந்த வருஷம் சிக்குன்குனியா பரவ ஆரம்பித்துள்ளது. சிக்குன்குனியாவில் ஒரு இயல்பு இருக்கிறது, தொடர்ச்சியாக ஏற்படுவது. ஒரு 10 வருஷம் 20 வருஷத்துக்கு ஒருக்கா தான் இந்த பெருந்தொற்றுகள் ஏற்படுகின்றன. இதற்கு காரணம் என்றால் நீங்கள் பார்த்தீர்கள் இருந்தால், ஒருவருக்கு சிக்குன்குனியா காய்ச்சல் ஏற்பட்டால் அவருக்கு வாழ்நாள் முழுவதும் அந்த நிற்பீடன தொகுதி எதிர்ப்பு சக்தியை கொண்டிருக்கும். ஆகவே அடிக்கடி இந்த எபிடமிக்ஸ் வார இல்லை. அது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கலாம். இந்த காலம் 2006ஆம் ஆண்டுக்கு பிறகு 2025ஆம் ஆண்டு வரை இது பெரிதளவில் காணப்படவில்லை. ஆக இந்த முறை ஒரு எபிடமிக் ஏற்பட்டுள்ளது. இதில் நீ முதல் சிக்குன்குனியா வராத ஆட்கள் மட்டும்தான் இதில் பாதிக்கப்படுவார்கள். முந்தி பாதிக்கப்பட்டவர்கள் இரண்டாம் தரம் பாதிக்கப்படுவதில்லை.
சரி டாக்டர், இப்போ நீங்கள் குறிப்பிட்டது போன்று, அதாவது இந்த 2 தசாப்தங்கள், அதாவது 2 தசாப்தங்களின் பின்னர் இந்த சிக்கன்குனியாவினுடைய தாக்கம் அதிகரித்திருக்கின்றது.
ஏற்பட்டு
அதே போன்று நான் நினைக்கின்றேன் இனி வருகின்ற பொழுதென்றால் இன்னும் 2 தசாப்தங்களின் பின்னர் இதனுடைய தாக்கம் அதிகரித்து. ஆனால் ஆரம்பத்தில் நீங்கள் குறிப்பிட்டது போன்று, அதாவது 2006ஆம் ஆண்டு இந்த சிக்கன்குனியா வருகின்ற பொழுது அதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு மக்களிடம் இருந்திருக்காது. ஆனால் அதன் பிற்பட்ட காலங்களில் அந்த நோயினுடைய தாக்கம் வந்ததன் பின்னர் பொதுவாக இந்த சிக்கன்குனியா என்றால் என்ன, எவ்வாறு நாங்கள் அதிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வு மக்களிடையே, ஏனென்றால் ஒரு குடும்பத்தில் ஒருவருக்காவது இந்த நோயினுடைய தாக்கம் இருந்திருக்கும். அதன் பிற்பாடு அவர்களுக்கு வந்த உபாதைகள், அதாவது இந்த கூறுவார்கள் அந்த மொழிகள், அதுகளில் ஒரு நோய் என்று. எனவே இந்த சிக்கன்குனியாவில் இருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு, மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு இன்றைய இந்த காலகட்டத்தில் எவ்வாறான பழக்க வழக்கங்களை அவர்கள் கடைபிடிக்க வேண்டும்?
முக்கியமாக பார்த்தோமா இருந்தால் இந்த டெங்கி நோயை பரப்புகின்ற அதே நுளம்புகள்தான் இந்த சிக்குன்குனியாவையும் பரப்புகின்றன. முக்கியமாக ஈடிஸ் எஜிப்டி, ஈடிஸ் அல்போபிக்டஸ் போன்ற ரெண்டு வகையான நுளம்புகள்லாம் சிக்குன்குனியா பரப்புகின்றன. ஆகவே நாங்கள் டெங்கியிலிருந்து விடுவதற்கான வழிமுறைகளை எப்படி கடைபிடித்தோமோ அதே வழிமுறைகளைத்தான் இதில் கடைபிடிக்க வேண்டும். முக்கியமாக இந்த ஈடிஸ் நுளம்புகள் நிலையான சுத்தமான சிறிய நீர்நிலைகளில் தான் பெருகுகின்றன. ஆகவே நமது சூழலில் காணப்படுகின்ற யோகட் கப்புகள், ஐஸ்கிரீம் கப்புகள், கோம்பைகள், வாளிகள், அடைபட்ட கான்கள், தொட்டிகள் போன்ற இடங்களிலிருந்து தான் இந்த நுளம்பு பெறுகின்றது. ஆகவே இவற்றை நாங்கள் அப்புறப்படுத்துவது அல்ல சுத்தமாக வைத்திருப்பது, நீரை வடிந்தோடச் செய்வது போன்ற வழிமுறைகளை கடைபிடிப்பதன் மூலமாக இந்த நோயிலிருந்து ஓரளவு பாதுகாத்துக் கொள்ளலாம். இது வந்து டெங்கி மட்டுமில்லை, சிக்குன்குனியாவிலிருந்தும் இந்த நோய்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளலாம்.
சரி, இப்போ நீங்கள் குறிப்பிட்ட விடயம், அதாவது ஒருவருக்கு இந்த சிக்கன்குனியா நோயினுடைய தாக்கம் ஏற்பட்டால் அவர்களுடைய இந்த நிற்பீடன சக்தி எவ்வாறு அவர்களுக்கு மீண்டும் இந்த மீண்டும் சிக்கன்குனியா நோய் ஏற்படாது தடுப்பதாக நீங்கள் கூறுங்கள். ஆனால் இந்த சிக்கன்குனியா நோயினால் பாதிக்கப்பட்ட ஒருவருக்கு மீண்டும் சிக்கன்குனியா நோய் தாக்கம் வராது. ஆனால் அவருக்கு டெங்கு நோயினுடைய தாக்கம் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. ஏனென்றால் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் ஒரு குழப்பமாக இருக்கும். ஏனென்றால் அந்த டெங்கை பரப்புகின்ற நுளம்பு தான் சிக்கன்குனியாவுக்கும் காரணமாக இருக்கின்றது. எனவே சிக்கன்குனியா நோய் தாக்கத்துக்குள்ளான ஒருவருக்கு மீண்டும் டெங்கு நோயின் தாக்கம் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றதா?
நிச்சயமாக டெங்கு நீங்கள் பார்த்தீர்கள் இப்போ 4 விதமான டெங்கு வைரஸஸ் உள்ளன. ஆகவே உண்மை தியரட்டிக்கலாக பார்த்தா ஒருவருக்கு 4 தரம் டெங்கு காய்ச்சல் ஏற்படலாம். இதில் முக்கியம் என்னென்னா, ஒருக்கா டெங்கு காய்ச்சல் வந்த ஒருவருக்கு ரெண்டாவது வகையான டெங்கு வைரஸ் தாக்கும் போது அதிக பாதிப்புகள் ஏற்படுகின்றன. டெங்கு நுளம்புகள் ஒரே நுளம்பாக இருந்தாலும் டெங்கு காய்ச்சல் ஏற்பட்ட ஒருவருக்கு சிக்குன்குனியா ஏற்படலாம். அதே போல் சிக்குன்குனியா ஏற்பட்ட ஒருவருக்கு டெங்கு காய்ச்சல் ஏற்பட சாத்தியக்கூறு உள்ளது. அது மட்டும் இல்லாமல் சில பேர் 2 வருத்தங்களும் ஒரே நேரத்தில் வரக்கூடிய சாத்தியக்கூறு உள்ளது. ஏன்னா இந்த மொஸ்கிட்டோ வந்து ஒரே மாதிரியான மொஸ்கிட்டோ, ஒரே தன்மையான மொஸ்கிட்டோ. ஆகவே இந்த சிக்குன்குனியாவும் டெங்கியும் ஒரே நேரத்தில் ஒருவருக்கு ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறும் உள்ளது.
சரி, அவ்வாறு வருகின்ற பொழுது அது எவ்வாறு அந்த நோயாளியை பாதிக்கக்கூடும், அவருக்கு எவ்வாறான தாக்கங்கள் ஏற்படக்கூடும்?
அதாவது சிக்குன்குனியா நோய் வந்து அறிகுறிகள் முக்கியமாக கடும் காய்ச்சல் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் மொழிகளில் நோய் ஏற்படும். மொழிகள் என்று சொன்னால் நாங்களுடைய கால் விரல், கை விரல்கள், கணுக்கால், எங்களுடைய மணிக்கட்டு போன்ற நொழிகளைத்தான் முக்கியமாக இது தாக்கும். அதாவது டிஸ்டல் என்று சொல்ல உடம்பிலிருந்து தூரமாக இருக்கிற ஜாயின்ட்ஸ்களை தான் கூடுதலாக தாக்கும். ஆக அது முக்கியமான அறிகுறியாகும். டெங்கு காய்ச்சலின் போது ஒரு கடும் காய்ச்சல் ஏற்படும். அதோட உடம்பு முழுக்க நோய் ஏற்படும். எல்லா தசைகள், எலும்புகள், மூட்டுகள் எல்லாத்துலேயும் நோய் ஏற்படும். ஆனால் ஒன்று, டெங்கு காய்ச்சலின் போது காய்ச்சல் குறையடையும் போது அவருக்கு அதிர்ச்சி நிலை ஏற்படலாம். அதாவது இரத்த அளவு குறைந்து இரத்த நாடிகளில் உள்ள இரத்தத்தின் அளவு குறைவதால் அவர்களுக்கு அதிர்ச்சி நிலை ஏற்படலாம். ஆகவே இத்தகைய பிரச்சனைகள் டெங்கு காய்ச்சலில் ஏற்படும். சிக்கன்குனியாவில் ஏற்படுவது மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மைகள் குறைவு. அது வந்து கூடுதலாக ஜாயின்ஸ், அதாவது மூட்டுகளில் தொடர்ச்சியான வலி ஏற்படுது. இதுதான் அந்த சிக்கன்குனியாவில் பெரிய பிரச்சனை. சிலருக்கு 2-3 கிழமைகளில் இந்த நோய் மாறிவிடும். சிலருக்கு மாத கணக்கில், வருஷ கணக்கில் கூட இந்த நோய் தொடர்ச்சியாக காணப்படலாம்.
தொடர்ந்தும் சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருப்போம்.
நலந்தானா.
சிறிய இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கின்றோம் நலந்தான நிகழ்ச்சியோடாக. இன்றைய தினமும் நலந்தான நிகழ்ச்சியில் தற்போது இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த தொற்று நோய்கள் தொடர்பான விடயங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது தொடர்பான கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் வழங்கி கொண்டிருக்கின்றார் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையினுடைய பொது வைத்திய நிபுணர் டாக்டர் எஸ் கேதீஸ்வரன் அவர்கள். சார் டாக்டர், இப்போ இதற்கு முன்னர் இந்த டெங்கு அதே போன்று சிக்கன்குனியா போன்ற நோய் நிலைமைகள் எவ்வாறு ஏற்படுகின்றது, அது மனிதனுடைய அங்கங்களில் எவ்வாறான பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றது என்று கூறியிருக்கின்றீர்கள். இவ்வாறு இந்த ஏற்பட்ட டெங்கு, சிக்கன்குனியா நோய்களுக்கான மருந்து வகைகள், அவர்களுக்கான மருத்துவம் எவ்வாறானதாக இருக்கின்றது?
முக்கியமாக பார்த்தோமா இருந்தால் இந்த சிக்கன்குனியா, டெங்கி என்பவற்றை தடுக்கக்கூடிய அல்லது அவற்றை ட்ரீட் பண்ணக்கூடிய மருந்துகள் என்று விசேட மருந்துகள் எதுவும் இல்லை. முக்கியமாக சிக்கன்குனியாவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பாராசிட்டமால் வில்லைகளை அல்லது நோய் நிவாரண வில்லைகளை பயன்படுத்தி அந்த நோயை குறைத்துக் கொள்கின்றோம். அதே போல் டெங்கு காய்ச்சலுக்கும் பாராசிட்டமால் போன்ற வில்லைகளை கொடுத்து நாங்கள் காய்ச்சல் என்பதை தணிப்பது மட்டுமில்லாமல் சேலைன், அதாவது இந்த சேலைனை நாங்கள் அவருக்கு அவருடைய குருதியல் அளவு, பிரஷர் அளவு குறைவதை பொறுத்து சேலைனை வழங்குவதன் மூலம் அவருக்கு அதிர்ச்சி நிலைக்கு போகாமல் பார்த்துக்கொள்வோம். மற்றபடி விசேட மருந்துகள் இந்த நோய்களுக்கு இல்லை. தடுப்பு முறைகள் உள்ளன தவிர விசேட மருந்துகள் எதுவும் இல்லை.
சரி, இது பொதுவாக நாங்கள் பார்க்கலாம். அதாவது சிறுவர்களில் எவ்வாறான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த நோயினுடைய தற்போதைய காலகட்டத்தில் பலர் மருத்துவமனைகளை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பல சிறுவர்கள் காய்ச்சல், அதே போன்று இதர சளி போன்ற நோய் நிலைமைகளால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளில் வருகின்ற சந்தர்ப்பத்தை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த நோய் தாக்கம் சிறுவர்களிடையே எவ்வாறான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
முக்கியமாக நாங்கள் பார்த்தோம்னா டெங்கி காய்ச்சல் கூடுதலாக சிறுவர்களையும் இளைஞர்களையும் தான் கடுமையாக தாக்குகின்றது. வயோதிபர்களில் குறைவு. ஏன்னா அந்த நிற்புடன தொகுதி ஒரு வினைத்திறனாக இருப்பது சிறிய சிறிய வயதில் அவர்களுக்கு இந்த டெங்கு காய்ச்சலில் வர பிரச்சனை வந்து நிற்புடன தொகுதி ஆக்டிவேட் ஆகி அதனால் ஏற்படும் நீரிழப்பு தான் முக்கியமான பிரச்சனை. அவர் சிறுவர்கள் இளைஞர்களுக்கு பாரதூரமான பிரச்சனையாக டெங்கி உள்ளது. ஆனால் சிக்குன்குனியா பார்த்தோமா இருந்தால் சிறுவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் அவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்படுவதில்லை. 65 மேற்பட்ட ஆட்களுக்கு தான் அந்த தொடர்ச்சியான நோய் ஏற்படுவது சாத்தியக்கூறு கூடுதலாக காணப்படுகிறது. இளைஞர்களையும் அது தாக்கலாம், ஆனால் கூடுதலாக வயதிபர்களில் இந்த நோய் தாக்கம் அதிகமாக காணப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் மரணமும் சில வேளைகளில் சிக்குன்குனியாவில் ஏற்படலாம் வயது முதிர்ந்தவர்களுக்கு.
சரி, இவ்வாறான நிலையில் பொதுவாக இந்த காலகட்டத்தில் கர்ப்பிணி பெண்களை நாங்கள் பார்க்கலாம். இந்த கர்ப்பிணி பெண்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் கர்ப்பம் தரித்திருக்கின்ற இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு டெங்கு அல்லது இந்த சிக்கன் குனியா நோய் வருகின்ற பொழுது அது அவர்களுக்கு ஏனென்றால் சிலர் கூறுவார்கள், வீட்டில் இருக்கின்றவர்களே கூறுவார்கள், குழந்தையை வயிற்றில் இருக்கின்ற பொழுது கண்ட மருந்துகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது என்ற நிலைப்பாடும் இருக்கின்றது. ஆனால் இந்த காலகட்டத்தில் கர்ப்பிணி பெண்களுக்கு டெங்கு அல்லது இந்த சிக்குன்குனியா போன்ற நோய்கள் வருகின்ற பொழுது அது அவர்களுக்கு எவ்வாறான ஒரு தாக்கத்தை அல்லது அவர்களுடைய வயிற்றில் வளருகின்ற சிசுவுக்கு ஏதாவது பாதிப்புகளை ஏற்படுத்துமா என்ற ஒரு சந்தேகம் இருக்கும். இதற்கு உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கின்றது?
முக்கியமாக இப்போ டெங்கி, சிக்குன்குனியா என்பவற்றை பார்த்தோமா இருந்தால் இந்த ருபெல்லா போன்ற கிருமி தாக்கங்களை விட இவை சிசுவை நேரடியாக தாக்குவதில்லை. அதாவது குறைபாட்டுடைய பிள்ளைகள் பிறப்பதற்கு சாத்தியக்கூறு இல்லை. ஆனால் அபோர்ஷன் வரலாம். அதாவது இந்த கருப்பையிலேயே சிசு மரணமடையக்கூடிய தன்மங்கள் உள்ளன. கடும் காய்ச்சல் ஏற்படும் போது அந்த நிகழ்வு நிகழலாம். குழந்தைக்கு நேரடியான பாதிப்பு இல்லை. ஆனால் நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டெங்கி காய்ச்சல் ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு ஏற்படும் போது அதனால் ஏற்படும் பாதிப்புகள் சாதாரண ஒருவருக்கு ஏற்படுவதற்கு கூட நீரிழப்பு ஏற்படுதல், குருதி அமுக்கம் குறைவடைதல் போன்ற பிரச்சனைகள் கூடுதலாக ஏற்படும். சிக்குன்குனியாவும் அவர்தான் கூடுதலான தாக்கங்களை அது போன்ற கடுமையான தாக்கங்களை கர்ப்பவதிகளில் ஏற்படலாம். ஏனென்றால் கர்ப்ப காலம் என்பது எங்களுடைய நிபுணர் தொகுதியில் ஒரு மந்த நிலை ஏற்படுகின்றது. ஆக வைரஸ் தாக்கம் பெருகி அவர்களுக்கு கடுமையான பாதிப்புகளை அந்த தாய்க்கு ஏற்படுத்தும். அது அந்த நேரம் அபோர்ஷன்ஸும் நடக்க சாத்தியக்கூறு உள்ளது.
சரி, இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த கர்ப்பம் தரித்திருக்கின்ற தாய் அவருக்கு டெங்கு அல்லது இந்த சிக்கன் குனியா நோய் வருகின்ற பொழுது ஒரு சந்தேகம் இருக்கும். நான் பிஓஜி டாக்டரிடம் தான் போய் என்னை மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்த வேண்டுமா அல்லது பொது வைத்திய நிபுணரிடம் செல்ல வேண்டுமா என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கும். அவர்களுக்கு உங்களுடைய கருத்து?
முக்கியமாக பொதுவாக நாங்கள் காய்ச்சல் ஏற்பட்ட ஒருவரை 3 நாளைக்கு பிறகுதான் வந்து வைத்தியசாலை அனுமதிக்க சொல்கிறோம். ஆனால் ஒரு கர்ப்பிணி தாய் காய்ச்சல் ஏற்பட்டால் முதலாம் நாளே வந்துவிட வேண்டும். ஏன்னா அவர்களுக்கு தாக்கம் அதிகம். அவர் நிச்சயமாக அவர்களை ஒரு 20 கிழமைகளுக்கு பிறகு என்றால் ஒரு ஆப்ஸ்வார்டு, அதாவது கர்ப்ப பராமரிப்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட வேண்டும். பிஓஜி தான் முதலில் பார்ப்பார். அதன் பிறகு பொது வைத்திய நிபுணருக்கு அவர் சிபாரிசு செய்வார். ஆகவே 2 பேரும் சேர்ந்துதான் இந்த கர்ப்ப காலத்தில் ஏற்படும் டெங்கி, சிக்கன்குனியா போன்றவற்றை மேனேஜ் பண்ண வேண்டியதாக இருக்கும்.
சரி, இந்த காலகட்டத்தில் டாக்டர், ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு இந்த டெங்கு அல்லது சிக்கன் குனியா நோயினுடைய தாக்கம் வருகின்றது என்றால் அது மற்றவர்களுக்கும் பரவக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கின்றதா, அல்லது அவர்கள் அந்த டெங்கு அல்லது சிக்கன் குனியா நோய் வந்த நோயாளியை அவர்களுக்கான பராமரிப்பு எவ்வாறானதாக இருக்க வேண்டும்?
அதாவது ஒருவரிடந்து இருந்து ஒருவருக்கு நேரடியாக இந்த சிக்கன்குனியாவோ டெங்குவோ பரவுவதில்லை. ஆனால் ஒரு நுளம்பு வந்து ஒரு சிக்கன்குனியா இல்லை டெங்கு உள்ள ஒருவரை கடித்து விட்டால் அந்த நுளம்பின் உள்ளே அது பெருகி அந்த இன்னொரு நோயாளியை தாக்குறதுக்கான காலம் கிட்டத்தட்ட 12 நாட்கள். அது வரைக்கும் அந்த நுளம்பு அதை பரப்புவதில்லை. ஆகவே ஒருவருடைய கடித்த நுளம்பு உடனடியாக கடித்தால் கூட அந்த டெங்கு காய்ச்சல் அல்லது சிக்கன்குனியா ஏற்படுவதில்லை. ஆகவே நாங்கள் ஆனால் ஒன்று, ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு எல்லாரையுமே இந்த டெங்கு காய்ச்சல் அல்லது சிக்கன்குனியா தாக்கும். அது எப்படி என்றால், இந்த டெங்கு நுளம்பானது, ஈடிஸ் நுளம்பானது ஒரு சுறுசுறுப்பான நுளம்பு. அது கண்ண நேரம் ஒரு ஆளை கடிப்பதில்லை. அது ஒவ்வொருத்தரையும் வீட்டில் அனைவரையும் ஒரு நுளம்பே கடித்து விட்டு போக சாத்தியம் உள்ளது. ஆகவே ஒரே நேரத்தில் அவர்களுக்கு காய்ச்சல் ஏற்படலாம். ஆனால் ஒரு இடத்திலிருந்து ஒருவருக்கு அது தொத்துவதில்லை. இன்ஃப்ளூயன்சா இல்லை ஃப்ளூ போன்ற நோய்கள்லாம் ஒரு இடத்திலிருந்து ஒருவருக்கு விரைவாக தொற்றுகின்றன. டெங்கு, சிக்கன்குனியா என்பவை அவ்வாறு ஒருவரிடமிருந்து ஒருவருக்கு பரவுவதில்லை.
சரி, இந்த டெங்கு சிக்கன்குனியா நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான உணவு பழக்க வழக்கம் அல்லது இந்த மருத்துவ பரிசோதனை?
டெங்கு நோயாளிகளை பொறுத்த வரைக்கும் அவர்கள் நீர் ஆகாரங்களை உட்கொள்ள வேண்டும். அதுவும் வைத்தியர் ஒருவரின் சிபாரிசுடன் தான் உட்கொள்ள வேண்டும். ஏனென்றால் டெங்கு காய்ச்சலின் போது உடலின் உள் நீர் இழப்பு ஏற்படுகின்றது. சுவாச பை சுற்றியுள்ள பகுதி, வயிற்று குடலை சுத்த உள்ள பகுதிகளில் நீரிழப்பு ஏற்படுகின்றது. இந்த நீரிழப்பு ஏற்படும் போது உயர் குருதி அமுக்கம் குறைவடைகின்றது. அதுதான் பெரிய பிரச்சனை. ஆனால் அதுக்காக நாங்கள் கூடுதலான திரவங்களை உட்கொண்டாலும் அது பிரச்சனையாக போய்விடும். ஏன்னால் மூச்சு திணறல் ஏற்படலாம். ஆகவே நாங்கள் வைத்தியரால் சிபாரிசு செய்யப்பட்ட அளவான திரவங்களை தான் உட்கொள்ள வேண்டும். முக்கியமாக ஒரு 50 கிலோகிராமுக்கு மேற்பட்ட ஒருவர் ஒரு மணித்தியாலத்துக்கு 100 மில்லி லிட்டர் தான் குடிக்க வேண்டும். அதை விட கூட குடித்தாலும் ஆபத்து, குறைய குடித்தாலும் ஆபத்து. நீங்கள் வைத்தியசாலையில் உள்ள போது அவ்வாறு நீங்கள் அறிவுறுத்தப்படுவீர்கள். நீங்கள் வீட்டில் இருந்து ஒரு 3 நாளைக்கு டெங்கு காய்ச்சலோடு இருப்பீர்களா இருந்தால் நீங்கள் 50 கிலோகிராமுக்கு மேற்பட்ட ஒருவர் 2500 மில்லி லிட்டர் தான் ஒரு நாளைக்கு எடுக்க முடியும். ஆகவே இது வரையறுக்கப்பட்ட திரவ உணவுகளை உண்ணுகின்ற வழிமுறை. அது மட்டும் இல்லாமல் டெங்கு காய்ச்சலை பாதிக்கப்பட்ட ஒருவர் முக்கியமாக இந்த சிவப்பு நிறமான அல்லது பிரவுன் கலரான திரவங்களை பயன்படுத்தக்கூடாது. முதலாக முக்கியமாக இந்த சோடா வகைகள், நிறமூட்டப்பட்ட சோடா வகைகளை பயன்படுத்தக்கூடாது. ஏனென்றால் அவர் சத்தி எடுக்கும் போது எங்களுக்கு இரத்தப்பெருப்பு ஏற்படுகிறதா அல்லது இந்த பானம்தான் வெளியில் வருவதா என்றதை கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கும். அது ஒன்று. மற்றது சாப்பாடுகளை நன்கு இலகுவாக சமைக்கக்கூடிய சாப்பாடுகளை எடுக்கணும். டெங்கு சிக்குன்குனியா நோயாளிகள் இடியப்பம், பிஸ்கட் போன்ற எளிதில் சமைக்கக்கூடிய உணவுகளை உண்ண வேண்டும். ஏன்னால் ஒரு அதிர்ச்சி நிலைக்கு போகும்போது சோறு போன்ற உணவுகளை எடுத்துக்கொண்டால் அது சமீபடையாமல் இறப்பையில் கண்ண நேரம் இருக்கும். ஆகவே அவர்கள் சத்தி எடுப்பார்களானால் சுவாச பைக்கில் அது போகக்கூடிய சாத்தியக்கூறு இல்லை. ஆகவே அவற்றை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். சிக்கன்குனியா பொறுத்தவரை நீங்கள் போதுமான அளவு திரவ உணவுகளை உட்கொள்ளலாம், கட்டுப்பாடு இல்லை. முக்கியமாக ஒரு காய்ச்சல் நோயாளிக்கு உடலில் இருந்து வெப்பம் வெளியேறும் போது நீரும் வெளியேறுகின்றது. ஆகவே டீஹைட்ரேஷன் ஒரு பிரச்சனையாக இருக்கும். ஆகவே அவர் போதுமான அளவு நீர் ஆகாரங்களை எடுத்துக்கொள்ள அது மிகவும் முக்கியமானது.
தொடர்ந்தும் சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கும்.
நலந்தானா.
சிறிய இடைவெளியை தொடர்ந்து நலந்தானா நிகழ்ச்சியோடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினம் நலந்தானா நிகழ்ச்சியில் நான் நினைக்கின்றேன் இந்த டெங்கு சிக்கன் குனியா நோய் நிலைமை அது தொடர்பான பூரண விளக்கங்களையும், அதாவது இந்த டெங்கு சிக்கன் குனியா நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் எவ்வாறு தங்களை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும், குறிப்பாக டாக்டர் கருத்தை கூறினார். அதாவது இந்த கர்ப்பவதிகளாக இருந்தால் அவர்கள் உடனடியாக காய்ச்சல் போன்ற நோய் அறிகுறிகள் வருகின்ற பொழுது உடனடியாக உரிய வைத்திய நிபுணரை நாட வேண்டும் என்ற ஒரு முக்கியமான விடயத்தை கூறியிருக்கின்ற இன்றைய இந்த காலகட்டத்தில் இது தொடர்பான விளக்கங்களை வழங்கிக் கொண்டிருக்கின்ற யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய பொது வைத்திய நிபுணர் டாக்டர் எஸ் கேதீஸ்வரன் அவர்கள். சரி டாக்டர், அடுத்ததாக நாங்கள் இந்த இன்ஃபுளுன்சா தொடர்பான விடயங்களை பார்க்க, அதாவது சிக்கன் குனியா டெங்கு தொடர்பாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஏனைய நோய் நிலைமைகள் இந்த காலகட்டத்தில் எவ்வாறானதாக இருக்கின்றது?
முக்கியமாக ஃப்ளூ என்று சொல்லப்படுற இன்ஃப்ளூயன்ஸா என்ற கிருமி தாக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் இந்த தாக்கம் ஏற்படுகின்றது. இது ஒரு சுவாச நோயாகும். சுவாச நோய் என்று சொல்லும்போது நாங்கள் தும்மும் போது, இருமும் போது, கதைக்கும் போது சுவாச சிறுதுளிகள் எமது வாயிலிருந்தோ மூக்கிலிருந்தோ வெளியேறுகின்றன. இது மற்றவர்களை இலகுவாக தொற்றிக் கொள்கின்றது. இது ஒரு பரவும் நோய், விரைவாக பரவும். ஆகவே இந்த நோய் கூடுதலாக மக்கள் செறிவுள்ள இடங்கள் அல்லது ஒரு குடும்பத்துக்குள் மிக விரைவாக பரவக்கூடிய சாத்தியக்கூறு உள்ளது. ஒரு வருஷத்துக்கு ஒரு தரம் இவ்வாறு ஏற்படுகின்றது. இந்த நோயின் தாக்கம் மாரி காலத்தில் தான் பொதுவாக கூடுதலாக காணப்படும். மற்ற காலங்களில் எங்கொன்றும் அங்கொன்றுமாக இருந்த போதிலும் மாரி காலத்தில் இந்த தாக்கம் ஏற்படுகின்றது. அது இன்ஃப்ளூயன்சா ஃப்ளூ என்று சொல்கிறோம். இதை விட நாங்கள் டைஃபஸ் என்று சொல்கிற உண்ணி காய்ச்சல், லெப்டோஸ்பைரோஸ் எனப்படும் எலிக்காய்ச்சல் போன்றனவும் இந்த மாரி காலத்தில் பரவக்கூடிய சாத்தியக்கூறு நம்ம காணப்படுகிறது.
சரி டாக்டர், இப்போ நீங்கள் மாரிக்காலம் என்று கூறுகின்ற பொழுது நாங்கள் பார்க்கலாம், இன்றைய இந்த காலகட்டத்தில் பொதுவாக எங்களுடைய வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் வயல் வேலைகளில் செய்பவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்றது. இதற்கு முன்னர் பார்க்க தற்பொழுது இந்த மழை பெய்ததன் காரணமாக இனி வயல் வேலைகளில் விவசாயிகள் ஈடுபடுவார்கள். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் குறிப்பிட்டது போன்ற அந்த எலிக்காய்ச்சல் போன்ற நோய் நிலைமைகள் இனி அதிகமாக வரக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு இருக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் இந்த வயல்களில் அல்லது இந்த நீர்நிலைகளில் வேலை செய்பவர்கள் எவ்வாறு, அவர்களுக்கு எவ்வாறான ஒரு நோய் தாக்கம் ஏற்படும், அதிலிருந்து அவர்கள் எவ்வாறு தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்?
முக்கியமாக இந்த எலிக்காய்ச்சல் வந்து எலிகள் சிறுநீர் மழை வெள்ளங்கள், வயலுள்ள வெள்ளங்களில் சேருவதன் மூலமாக மனிதருக்கு தொற்றிக் கொள்ளும். எலி மட்டுமில்லாமல் குதிரைகள், மாடுகள், ஆடுகள், நாய்கள் போன்ற விலங்குகளின் சிறுநீரிலும் இந்த நோய்கள் கிருமிகள் காணப்படுகின்றன. அதை நாங்கள் கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் முக்கியமாக நாங்கள் வயலில் வேலை செய்யும் போது ஒரு பூட்ஸ், அதாவது நீண்ட சப்பாத்தை அணிந்து கொள்ள முடியும். ஆனால் எமது பாரம்பரிய வழக்கத்தின்படி அவ்வாறு இல்லை. வியட்நாம், தாய்லாந்து போன்ற நாடுகளில் அவர்கள் பூட்ஸை அணிவார்கள்.
ம் ம் ம்
ஆகவே அத்தகைய நடைமுறை இல்லை. ஆனால் நம்முடைய விவசாயிக்கும் இது பற்றி அறிவுறுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இந்த எலிகளை நாங்கள் வயல்வெளிகளிலிருந்து எங்களோட சுற்றாடலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். வேறு வழிமுறைகளை கடைபிடித்து இந்த எலிகளை அப்புறப்படுத்த வேண்டும். இது மட்டும் இல்லாமல் நமது ஆடு மாடு போன்ற விலங்குகளுக்கு வேக்சின் ஏற்றலாம். இதை ஏற்றுவதன் மூலம் லெப்டோஸ்பைரோசல் எலிக்காய்ச்சல் ஏற்படுவதை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இப்போ போன வருஷம் ஒரு எபிடமிக் ஒன்று ஏற்பட்டது.
ம் ம் ம்
வெள்ளப்பெருக்கின் பிறகு ஒரு யாழ்ப்பாணத்தில் அவ்வளவு கூடுதலாக இந்த லெப்டோஸ்பை இருப்பதில்லை. போன வருஷம்தான் எங்களுக்கு ஒரு பாரிய வெள்ள எபிடமிக் ஒன்று ஏற்பட்டது.
ம் ம்
அதன்போது நீங்கள் பார்த்தீர்களா இருந்தால் முக்கியமாக விவசாயிகள் மட்டுமில்லை, சாதாரண மக்களையும் இது தாக்கினது.
ம்
அதற்கு காரணமாக இருக்கக்கூடியது இந்த மழை வெள்ளம் கிணத்து நீருக்குள் போகும்போது நாங்கள் குடிக்கின்ற நீரிலும் அந்த கிருமிகள் ஏற்பட்டு அதனால் மனிதருக்கு தொற்றக்கூடிய சாத்தியம் உள்ளது. ஆகவே நாங்கள் சுட வைத்த நீரை, கொதித்தாரிய நீரை பருகுவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் அசுத்த நீரில் முகத்தை கழுவுவதோ அல்லது கொப்பளிப்பதோ கூட கூடாது. ஏன்னா மென்சப்புகளினூடாக இந்த கிருமி உட்செல்லக்கூடிய சாத்தியக்கூறு உள்ளது.
ம் ம்
ஆகவே இத்தகைய வழிமுறைகள் கடைபிடிக்கலாம். இதைவிட நாங்கள் போன எபிடமிக்கில் நாங்கள் செய்தோம் என்னென்றால், இந்த தாக்கம் உள்ள இடங்களில் அல்ல தாக்கப்படக்கூடிய ஆட்களுக்கு நாங்கள் டொக்சிசைக்கிள் என்ற வில்லையை வழங்கினோம். ஒரு கிழமைக்கு ஒருக்கா 2 கேப்சூலை வழங்குவதன் மூலமாக இதை தடுத்தோம். ஆகவே இந்த MOH, PHI போன்ற அதிகாரிகள் இதை விநியோகிப்பார். இவர்களை அணுகி நாங்கள் நமக்கு ரிஸ்க் இருந்தால் இதை பயன்படுத்துவதன் மூலமாகவும் இந்த எலி காய்ச்சலிருந்து விடுவித்துக் கொள்ள முடியும்.
நீங்கள் குறிப்பிட்டது போன்று, ஏனென்றால் போன கடந்த வருடம் கூட வெள்ளப்பெருக்கு, அதாவது இந்த வீடுகளுக்குள் அதே போன்று பொது இடங்களில் கூட அதிகளவு வெள்ளம், மழை வெள்ளம் தேங்கியதால் பலர் தங்களுடைய வீடுகளுக்குள் கூட நீண்ட காலம் செல்லாத பொது இடங்களில், பாடசாலைகளில், மண்டபங்களில் தங்கிய ஒரு சூழ்நிலை காணும். நான் நினைக்கின்றேன் இனிவரும் காலங்களில் மழையினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கலாம். அதே போன்று கடந்த வருடத்தில் ஏற்பட்ட போன்ற ஒரு நிலைமையும் ஏற்படலாம் இந்த மழையினுடைய தாக்கத்தால். எனவே பல இடப்பெயர்வுகள் இடம்பெற்று அவர்கள் ஒரு இடத்தில், பொது இடம் ஒன்றில் பல குடும்பங்கள் இருக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் எவ்வாறு அவர்கள் தங்களுடைய சுகாதார பழக்க வழக்கங்களை கடைபிடிக்க வேண்டும்? ஒரு இடத்தில் பலர் இருக்கின்ற பொழுது எவ்வாறு கடந்த நீங்கள் குறிப்பிட்டது போன்று கடந்த வருடம் ஒரு பாரிய ஒரு பிரச்சனையாக இருந்தது. ஒரு சுகாதார பரிசோதகர்களாக இருந்தால் என்ன, வைத்தியர்களாக இருந்தால் என்ன, மருத்துவமனைகளில் கூட இவ்வாறான ஒரு தொற்று நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்தது. இனி வரும் காலங்களில் அவ்வாறு ஒரு தன்மை வருகின்ற பொழுது மக்கள் எவ்வாறு தங்களுடைய சுகாதார பழக்க வழக்கங்களை கடைபிடிக்க வேண்டும்?
நிச்சயமாக, அதாவது இந்த மக்கள் ஒரு இடைத்தாங்கல் முகாமில் அதிகளவான மக்கள் இருக்கும்போது பல நோய்கள் அவர்களுக்கு பரவக்கூடிய சாத்தியம். முக்கியமாக இன்ஃப்ளூயன்ஸா நிச்சயமாக பரவும். ஒரு குறிப்பிட்ட இடத்தில் பலர் இருக்கும்போது அவர்கள் சுவாச சிறுதுளிகளிலிருந்து பலருக்கு ஒரேடியாக இந்த தொற்று நோய் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறு உள்ளது. ஆகவே அவர்கள் இந்த தனிநபர் சுகாதார விதிமுறைகளை கூடுதலாக கடைபிடிக்க வேண்டும். முக்கியமாக தும்மும் போதும் இருமும் போதும் கைக்குட்டையை உபயோகித்தோ இல்லை டிஷ்யூவை உபயோகித்தோ இல்லை உங்கள் ரெண்டு கைகளால் மூக்கையும் வாயையும் பொத்தி பிடிப்பதன் மூலமாகவோ மற்றவர்களுக்கு இந்த சிறுதுளிகள் பரவுவதை தடுக்க வேண்டும். ஒருவருக்கு காய்ச்சல் ஏற்பட்டால் அவை கூடுமான அளவு தனிமைப்படுத்த வேண்டும். அதை விட நாங்கள் இவர்களுக்கு முக்கியமாக இந்த சில டவல்கள், படுக்கை விரிப்புகள் என்பவற்றின் மூலமாகவும் இந்த இன்ஃப்ளூயன்ஸா பரவக்கூடிய சாத்தியக்கூறு உள்ளது. அவை இவற்றையும் நாங்கள் தனிநபருக்கு ஒன்றென்ற ரீதியில் பயன்படுத்திக் கொள்ள முடியும். இதை விட உணவு மூலமாக பரவக்கூடிய டைஃபாய்டு போன்ற நோய்களும் இவர்களுக்குள் பரவ சாத்தியக்கூறு உள்ளது. ஆகவே நாங்கள் கொதித்தாரிய நீரையோ அல்லது வேக வைத்த உணவுகளை பாவிப்பதன் மூலமாக இதை தவிர்த்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த தண்ணி வெள்ள தண்ணீருள் நிற்பதை குறிப்பாக அவாய்ட் பண்ணணும். அப்படி நிற்பதாக இருந்தால் பூட்ஸை இல்லை சப்பாத்தை போட்டுக்கொண்டு இருக்க வேண்டும். இதன் மூலமாக நாங்கள் ஓரளவு நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும்.
சார் டாக்டர், பொதுவாக நாங்கள் பார்க்கலாம் இந்த மழை காலங்களில் சிறுவர்களாக இருந்தால் என்ன, பெரியவர்களாக இருந்தால் என்ன, அவர்களுடைய இந்த கால் விரல் இறைகளுக்குள் நீச்சிரங்கு என்று கூறுவார்கள், அந்த ஒரு நோய் நிலைமை வரும். இது அவர்களுக்கு எவ்வாறான ஒரு தாக்கத்தை சிலர் சாதாரணமாக அதனை எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் அதனுள் நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த காலுறைகள் அணியாத அவர்கள் இவ்வாறு நீச்சிறங்கினூடாக அவர்கள் இருப்பதனூடாக அதனுள் கிருமி சென்று அவர்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றதா?
ஆமாம். அதாவது குறிப்பாக இந்த நீர்ச்சிரங்கு வந்து விரல்களுக்கிடையே ஏற்படும் ஒரு ஃபங்கஸ், ஃபங்கஸ்னா பூஞ்சனம். ஆகவே இது முக்கியமாக டயபெட்டிக் நோயாளர்களுக்கு தான் கூடுதலாக ஏற்படுகின்றது. அது வந்து ஏற்பட்டால் அது ஒரு காயம் ஏற்பட்டு மென்ஸ் தோலில் வெடிப்பு இருக்கும். ஆகவே கிருமிகள் அதற்குள்ளாக போய்விடும். அப்படி போவதன் மூலமாக செல்லுலைட்டிஸ் என்ற ஒரு நோய் ஏற்படும். அதாவது தோலுக்கு கீழான இன்ஃபெக்ஷன் அது ஏற்படுற முக்கியமான காரணம். அதை விட நீங்கள் லெப்டோஸ்பைரோசல் எலிக்காய்ச்சலும் முக்கியமாக தோலினூடாக இது பரவுவது குறைவு. தோலில் ஒரு வெடிப்பு அல்லது ஒரு அப்ரேஷன் இருந்தால் தான் அதற்குள்ளாக கிருமிகள் போய்விடும். ஆகவே அத்தகைய நோய் தாக்கங்களும் இந்த நீர்ச்சிரங்கால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் ஆகும்.
சரி, இதற்கு முன்னர் நீங்கள் கூறிய ஒரு விடயம், அதாவது இந்த இன்ஃப்ளூயன்சா நோய் தாக்கம் வருகின்ற பொழுது அவர்கள் அந்த சுவாசிப்பதில் ஒரு பிரச்சனை ஏற்படும். ஆனால் இவ்வாறு இந்த இன்ஃப்ளூயன்சாவால் சுவாசிப்பதில் ஏற்படுகின்ற பிரச்சனைக்கும் அஸ்மாவுக்கும் தொடர்பு இருக்கின்றதா?
ஆமாம். அதாவது வந்து நீங்கள் பார்த்தீர்களா இருந்தால் அஸ்மா நோயாளிகளுக்கு அந்த நோயின் வீரியத்தன்மை இந்த இன்ஃப்ளூயன்சா தாக்கத்தில் அதிகரிக்கும், அவர்களுக்கு கூடுதலான தாக்கத்தை ஏற்படுத்தும். சாதாரண மக்களுக்கும் இந்த இன்ஃப்ளூயன்சாவால் நியூமோனியா ஏற்படும். அது வந்து வைரஸாலான நியூமோனியா இருக்கலாம், இல்லை பாக்டீரியாவாலான நியூமோனியா இருக்கலாம். ஆகவே இது ரெண்டு விதமாக தாக்குறது. ஒரு சாதாரண மக்களை மூச்சு விட திணறக்கூடிய தன்மையை தோற்றுவிக்கிறது. அது மட்டுமில்லாமல் அஸ்மா நோயாளிக்கு இன்ஃப்ளூயன்சா ஏற்பட்டால் அவருக்கு அஸ்மா வேர்சன் ஆகிறது அடியால் மூச்செடுக்கும் தன்மை, மூச்செடுக்காத தன்மை ஏற்படலாம். ரெண்டும் நடைமுறையில் காணப்படலாம்.
நன்றி. இன்றைய தினமும் நலந்தானா நிகழ்ச்சி நிறைவடைகின்றது. இன்றைய தினம் நலந்தானா நிகழ்ச்சியில் நான் நினைக்கின்றேன், இன்றைய இந்த காலகட்டத்தில் ஏற்படுகின்ற தொற்றா நோய்கள், இந்த தொற்றா நோய்களில் இருந்து மக்கள் எவ்வாறு தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். டாக்டர் குறிப்பாக இந்த நிகழ்ச்சியூடாக முக்கியமான இரு கருத்துக்களை கூறியிருக்கிறார். அதாவது இந்த காலகட்டத்தில் கர்ப்பவதிகள் எவ்வாறு தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், அதே போல் இந்த விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்ற மக்கள் எவ்வாறு தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், அதே போன்று இனி வரும் காலங்களில் மழையினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கின்ற பொழுது பொது இடங்களில் இருப்பவர்கள் எவ்வாறு தங்களுடைய இந்த சுகாதார பழக்க வழக்கங்களை கடைபிடிக்க வேண்டும் போன்ற பல்வேறு கருத்துக்களை வழங்கியிருக்கின்றனர் டாக்டர் எஸ் கேதீஸ்வரன் அவர்கள். அவருக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியோட சந்திப்போம். வணக்கம்.
நலந்தானா.